தர்மபுரியன் செய்தி ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்களை வந்து இணையதளத்தில் தரக்குறைவான பதிவுகளை பதிவிட்டு விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வன்னியர் அல்லாத, வன்னியர் இடஒதுக்கீட்டை பிடிக்காத சில சிலர்னு சொல்லலாம். அப்புறம் திமுகவுடைய IT wing அப்படின்னு சொல்லலாம். பல கட்சிகளில் இருக்கும் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னியர் அல்லாத மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஏன் மருத்துவர் ஐயா அவர்களை வந்து ட்ரோல் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு பாருங்கள். அதுவும் எதன் எந்த வீடியோவை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் மருத்துவர் ஐயா வந்து அவரோட பிறந்த நாளில் ஒரு காட்டமான பேச்சு பேசுனதே நம்ம அனைவரும் பார்த்துருப்போம். அதாவது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு சம்மந்தமாக கோட்டையில் வந்து உன்னை சந்திச்சது எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த வீடியோவே அவமானமாக இருக்குது, அவமானமாக இருக்குன்னு சொல்கிற அந்த வீடியோவே ஃபேஸ்புக், ட்விட்டரு, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு இப்படி எல்லாத்துலேயும் ட்ரோல் பண்ணி பேசிட்டு வராங்க. அதாவது மருத்துவர் ஐயா அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்றதே வந்து முழுமையாக அவங்க உள்வாங்கிக்காமல் பேசுகிறாங்களா அல்லது வன்மத்தோடு பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா வன்மத்தோடு பேசுகிறாங்க. அவங்க எல்லாமே உள்வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாமே தெரியும். மருத்துவர் ஐயா சொன்னது வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை வந்து நாங்கள் எத்தனை முறை உங்கள்கிட்ட வந்து கேட்டோம், எவ்வளோ விஷயங்களை உங்கள்கிட்ட எடுத்து சொன்னோம், ஆனால் இவ்வளோ சொல்லியும் உனக்கு செய்யறதுக்கு அந்த மனசு இல்லை, உன்னை பார்த்ததே எனக்கு அவமானமாக இருக்குது, உன்னை நான் பார்க்காமலே இருந்திருக்கலாம், உன்னை நான் நேரில் வந்து சந்தித்து பேசுனதுக்கப்புறம் கண்டிப்பாக இடஒதுக்கீடு கிடைக்கும், ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான திறமை உங்ககிட்ட இல்லை, அந்த ஆளுமை இல்லை, அதனால் உன்னை சந்திச்சது எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்ற அந்த துணிவில் பேசியிருப்பார். சரி, இது ஒரு பக்கம். ஆனால் இவர் இந்த பேசின அந்த வீடியோவோட ஆடியோவை மட்டும் போட்டு மீம்ஸ் கிரியேட் பண்ணி அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் யாருன்னு பார்த்தா மாற்று கட்சியில் இருக்கிற வன்னியர் அல்லாத, அதாவது வன்னியர் அல்லாத பிற சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்து இந்த வன்னியர் பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடை வந்து எதிர்க்கிறவங்க ட்ரோல் பண்ணுறாங்களா. அதே சமயம் இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னா, மருத்துவர் ஐயாவுக்கு ஆதரவாக மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய அத்துணை வன்னியர்களும் இப்போ கடும் கோபத்தில் இருக்கிறாங்க.
ஏன் இவங்க ட்ரோல் பண்ணுறாங்க? எதுக்கு இவங்க ட்ரோல் பண்ணுறாங்க? மருத்துவர் ஐயாவை வந்து ஏன் பண்ணுறாங்க? ஓ, அப்போது இவங்க எல்லாம் எதிர்க்கிற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அப்போ என்ன விஷயமா இருக்கும்? பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடாது, அவர் கொடுக்கறதுக்காக உண்மையாக ஒரு போராட்டத்தை நடத்திவிடக்கூடாது. அந்த போராட்டம் இவர் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து கேவலமாக இப்படி சித்தரித்து பண்ணுறதனோட நோக்கம் என்ன? அப்போது நமக்காக போராடுற ஒரு தலைவர் நம்ம கட்சியிலேயே பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கிற சில வன்னியர்களே வந்து கோபத்தில் இருக்கிறாங்களாம். கோபத்தில் இருக்கிறாங்களா இல்லை, நிறைய இந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் நிறைய பேர் எதிர்வினை ஆட்டிட்டு வராங்க. நான் திமுகவில் தான் இருக்கிறேன், இருந்தாலும் அவர் பேசுனதுல என்ன தவறு இருக்கு? அவர் நியாயமாக தானே பேசினாரு. எங்கள் தலைவர் வந்து கு கொடுத்துருந்தா பரவாயில்ல. அவர் கேட்டது என்ன, எலெக்ஷனுக்கு முன்னாடி சரி பேசினா பேசியிருந்தா ஏற்றுக்கலாம். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சுல்ல, இப்போ எதை வச்சு நீங்கள் குற்றம் சொல்லுவீங்க? இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலேயும் வந்து தேர்தலுக்காக தான் பேசுகிறாங்க பேசுகிறாங்கன்னு சொல்லுவீங்களா? இடஒதுக்கீடு எங்களோட உரிமை, அது யார் கேட்டா என்ன? எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க கேட்டா என்ன? அதாவது திமுக திமுகவில் இருக்கிறவங்க சொல்கிறது, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க கேட்டால் என்ன, மாற்று கட்சியில் இருக்கிறவங்க கேட்டால் என்ன? ஆனால் இதற்கு கேட்கக்கூடிய தகுதி உடைய, அதாவது வன்னியர்களுக்காகவே ஒரு அமைப்பை உருவாக்கி நடத்தி கொண்டு வரும் மருத்துவர் ஐயா கேட்பதில் என்ன நியாயம், என்ன தவறு இருக்குது? நியாயமான கேள்வி தானே. இதை ஏன் நீங்கள் ட்ரோல் பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கிற வன்னியர்களும் அதிமுகவில் இருக்கிற வன்னியர்களும் பிற கட்சியில் இருக்கிற அத்துணை வன்னியர்களும் இப்போது மாற்று சமுதாயத்தில் யாரெல்லாம் இந்த இடஒதுக்கீடை எதிர்க்கிறாங்களோ அவங்கள எதிர்த்து பதிவிட்டு வராங்க. உண்மையிலேயே மருத்துவர் ஐயாவுடைய நோக்கம் என்னவோ அது சரியான பாதையில் பயணிக்கிறது அப்படின்றது மட்டும் ஒரு விஷயம் இதில் புரியுது. என்ன அப்படின்னு பார்த்தா, அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் உணர்வை தூண்ட வேண்டும், உணர்வோடு எழுச்சியோடு என் பின்னால் வர வேண்டும். நான் இந்த இடஒதுக்கீட்டில் என் தலைமையிலே நான் நடத்தும் இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய எழுச்சியோடு தமிழகத்தை ஸ்தம்பிக்கும். அதுதான் மருத்துவர் ஐயா சொல்லியிருப்பாருல்ல, இந்த ஊமை ஜனங்களுக்கு எப்படி இப்படி ஒரு வீரியம் வந்தது, எப்படி இப்படி ஒரு தைரியம் வந்தது அப்படின்ற அந்த எழுச்சியை உருவாக்குறதுக்கு தான் மருத்துவர் ஐயா வந்து ஒவ்வொரு பேட்டியிலையும் எழுச்சியை உருவாக்கிட்டு வராரு. அந்த அடிப்படையில் இந்த வீடியோ அவர் பேசின அந்த வார்த்தை பெரும் அளவில் பேசப்பட்டு வருது. நிச்சயமாக அனைத்து கட்சியில் இருக்கிற வன்னியர்களும் ஒன்று திரள்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக தான் இன்னும் ஓரிரு மாதத்தில் பெருமளவில் வன்னியர்களை திரட்டி எழுச்சியை உண்டாக்கி மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறார். அந்த போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும்.